வணக்கம் மற்றொரு முக்கியமான ஒரு காணொலி வாயிலாக சந்திக்கிறோம் இன்றைய நாளில் தாவச்சேரி நீதவா நீதிமன்றத்தில் வைத்திய ராமநாத அர்ச்சுனா சம்பந்தமான ஒரு வழக்கு ஒன்று வந்து மேற்கொள்ளப்பட்டிருந்தது அந்த வழக்கில் வைத்தியர் ராமநாத அர்ச்சுனாவுக்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வருகின்ற மாதம் பத்தாம் தேதி பத்தாம் மாதம் வரையிலான அவரை வந்து விளக்க மறியலில் வைக்குமாறு சாவச்சேரி நீதிமன்றம் வந்து அதிரடி உத்தரவை வந்து பிறப்பித்துக்காங்க இதுக்கான காரணம் என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் வைத்திய ராமநாதன் அவர்கள் வந்து ஏனிய வைத்தியர்களை வந்து தொலைபேசியில் வந்து அவர்களை வந்து துன்புறுத்தியதாகவும் அவர்களை வந்து மிரட்டியதாகவும் வந்து கூறி இந்த ஒரு இவரை வந்து விளக்க மறியலில் வச்சிருக்காங்க மற்றும் அது மட்டும் இல்லாமல் ராமநாதட்சுன அவர்கள் வந்து இந்த வழக்கு சம்பந்தமான இந்த ஆதாரங்களும் வழங்கப்படவில்லை என்றும் வந்து கூறப்பட்டிருக்கிறது உண்மையிலே வந்து இந்த நியூஸை வந்து கேட்ட உடனே ஒரு ஒரு கவலையான ஒரு விடயமாக இருந்தது நேற்றைய நாளிலையும் அந்த டிக்டாக் பக்கங்களையும் வந்து நல்ல அழகாக கதைச்சிருந்தார் அரசியல் சம்பந்தமாக நிறைய விடயங்களை கதச்சிருந்தார் அரசியலில் அடுத்தடுத்த கட்டங்கள் நான் என்னென்ன போக போகிறேன் என்னென்ன செய்ய போகிறேன் என்றதும் வந்து தெளிவுபட சொல்லியிருந்தார் அது மட்டும் இல்லாமல் தான் வந்து ஒரு பரீட்சைக்காக வந்து படித்து கொண்டிருக்கிறதாகவும் வந்து கூறுகின்றார் அந்த ரீதியில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் உண்மையிலே வந்து திடீர்னு இந்த செய்தியை வந்து கேட்டோன்னா ஒரு உண்மையிலே ஒரு மனசுக்கு ஒரு கஷ்டமான ஒரு விடயமாக இருந்தது இன்னும் இப்படி ஆகிட்டு வச்சு அப்படின்னு சொல்லி ஒரு ஏக்கமான ஒரு தான் நான் இந்த ஒரு செய்தியை வந்து பகிர்ந்து கொள்கிறேன் உண்மையிலே வந்து ஒரு என்னதான் வந்து ஒரு நல்ல செய்ய நினைச்சாலும் தொடர்ச்சியாக அவங்களுக்கு வந்து இப்படி நடக்கின்ற போது நினைக்கின்ற போது அவங்கள பார்க்குறவங்களுக்கு உண்மையில் வந்து கஷ்டமாக இருக்குது என்னதான் வந்து சில சில விடயங்களில் வந்து பார்த்து பெரியவங்க வந்து மாறி சாறு இருந்தாலும் எங்களுடைய மக்களுக்காக எங்களுடைய தமிழ் மக்களுக்காக வந்து ஒரு நல்ல செய்ய ஒரு நெச்சாக வந்து இப்போ மறுபடியும் வந்து மன்னேர தொடர்ந்து இப்போ மறுபடியும் வந்து சாவச்சேரி நீதவான் நீதிமன்றத்தினால வருகின்ற பத்தாம் மாதம் பத்தாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு வந்து சொல்லிக்கிறாங்க இனியும் வந்து வார மாதம் பத்தாம் தேதி பத்தாம் மாதம் நீதிமன்றத்துக்கு வருகின்ற போதும் மறுபடியும் வந்து அவரை விளக்கமறியலில் வைக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருப்பதாகவும் வந்து இப்போ தகவல் வந்து எங்களுக்கு கிடைச்சிது அதன் அடிப்படையில் இந்த தகவலை உங்களுக்கு வந்து தந்துருக்கோம் என்ன சொல்கிறது வேறு என்ன சொல்கிறேன்னே தெரியல மேலே வந்து கேட்கவே ஒரு கவலையான ஒரு விடயமாக இருந்தது ஓகே இந்த பதிவு உங்களுக்கு வந்து சொல்லணும் ஒரு சின்ன விஷயம்தான் இந்த பதிவு வந்து உங்களுக்கு சொல்லணும்னு சொல்லிட்டு இந்த காணொளி கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள் தெரியாதவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க கண்டிப்பாக இன்னொரு காணொலி வாயிலாக சந்திக்கிறேன் எனக்கு இனிங்க என்ன கலைக்கண்டே தெரியலை